Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச lays chicken செய்ய போகிறோம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய துண்டுகளை வந்து வாங்கி வச்சுருக்கேன். போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன், கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சிக்கன் வந்து வாங்கி அடிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து லெக் பீஸில் கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு போர்டில் வச்சு நம்ம ஃபோர்க் வச்சு நல்லா வந்து குத்தி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது சிக்கன் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். அதே போல் உள்ள வரைக்கும் உப்பு உரப்பு மசாலா நல்லா பிடிச்சி வந்து இருக்கும். நம்ம நல்லா வந்து எல்லா சிக்கன்லேயும் ஃபோர்க் வச்சு நல்லா குத்தி விட்டுடுவோம். நம்ம வந்து லெக் பீஸ் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து கீறி விட்டுக்கலாம். நம்ம ஃபுல்லாக வந்து போன்லெஸ் பீஸாக எடுத்துருக்கறனால இந்த மாதிரி நம்ம ஃபோர்க் வச்சு நல்லா வந்து குத்தி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் ஃபோர்க் வச்சு குத்தி விட்டாச்சு. இது மிக்சிங் போல் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சிங் போல் சேர்த்தாச்சு. மசாலா பொருட்களை சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மஞ்சள் தூள் போட்டு தான் கழுவி வச்சிருக்கோம், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துப்போம். நம்ம வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்போம். ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துப்போம். இது சேர்க்கலாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கால் ஸ்பூன் டார்க் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்கறனால சிக்கன் நல்லா வந்து சாஃப்டாக வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்மளோட சிக்கனோட மசாலா நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அந்த லெமன் ஜூஸ், முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் உள்ள அந்த தண்ணியே போதும். அதோட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம கஸ்தூரி மேத்தி சோயா சாஸ் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மணி நேரம் நல்லா வந்து ஊற வந்து விட்டுடுவோம். ஒரு மணி நேரத்துக்கு குறையா ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சிக்கன் வந்து உப்பு உரப்பு எதுவுமே மசாலா வந்து பிடிக்காது. ஸோ ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வந்து சாஃப்டாக ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா தண்ணி வந்து பிரிஞ்சு நல்லா ஜூஸியாக இருக்குது. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் இன்னொரு ஒரு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துப்போம். உங்களோட விஸ்க் இல்லைனா ஸ்பூன் இல்லை ஃபோர்க் வச்சு நல்லா வந்து அடிச்சு விட்டுக்கோங்க. முட்டை இப்போ நல்லா அடிச்சு வச்சுட்டு இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு பிளேட்டில் வந்து நான் வந்து லேஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஃப்ளேவர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சில்லி ஃப்ளேவர் வந்து எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் சிக்கன் தகுந்த மாதிரி லேஸ் வந்து எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்னா நாலு பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன்.
இப்போ நாலு பாக்கெட்டு இந்த பிளேட்டில் வந்து தட்டி எல்லா சிப்ஸையும் வந்து போட்டாச்சு. இது நல்லா கையினால் வந்து உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ஃபைனாக வந்து உடச்சி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒன்று ரெண்டுமா வந்து ரஃபாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பேக்கெட்டோட கூட நல்லா வந்து ஏதாவது வச்சு வெயிட் வச்சு நீங்கள் நல்லா அழுத்தி கூட உடச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு உடச்சி எடுத்தால் போதும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்ம எக்லாம் சேர்த்துருக்கலாம், நல்லா வந்து சாஃப்டாக வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து நிறைய முட்டை வந்து தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிக்கனை மேரினேட் பண்ணும்போது வந்து எக் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்துகிட்டு நம்ம அடிச்சு வச்சிருக்க முட்டையை வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துருவோம். நம்ம நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம உடச்சி வச்சிருக்க அந்த லேஸில் வந்து ஃபுல்லாக வந்து போட்டுக்கலாம். அந்த சிக்கன் வந்து ஃபுல்லாக வந்து லேஸ் வந்து நல்லா கோட்டாகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா வந்து டிப் பண்ணிப்போம். ஃபுல் லேஸை வந்து இந்த மசாலா வந்து நனைஞ்சிடக்கூடாது, கிறிஸ்பியாக வந்து இருக்காது. இந்த அளவுக்கு வந்து நல்லா டிப் பண்ணிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, எண்ணெயில் வந்து சேர்த்துடலாம். இன்னும் இந்த மாதிரி போட்டோடனே பபிள்ஸ் வந்து வரணும். ரொம்ப வந்து சூடு கம்மியாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஆயில் அவ்வளோ குடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரே நேரத்தில் ஃபுல்லாக சேர்க்காம ரெண்டு பஜா போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். இது நீங்கள் பொரிக்கும் போது லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, எண்ணெய் குடிச்சிடும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா லேஸ் வந்து சட்டுன்னு கரிஞ்சிடும், உள்ளே வந்து வேகாது, நல்லா இருக்காது. ஸோ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு பீஸ் மட்டும் போட்டு வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு தடவை பொரிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துப்போம். போட்ட உடனே பிரட்டி போட்டக்கூடாது, உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து கொஞ்சம் வெந்து செட்டாகி வந்ததுக்கப்புறம் வந்து பிரட்டி போட்டுக்கலாம். நம்ம உடனே பிரட்டி போட்டோம்னா நம்ம அந்த மேலே இருக்கிற கோட் வச்சுக்க அந்த லேஸ் அவ்வளோமே வந்து பிஞ்சிட்டு போயிடும், நல்லா இருக்காது. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம மெதுவாக வந்து பிரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், லேஸ் வந்து நல்லா நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரட்டி போட்டுக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் நம்ம மெதுவாக பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி போட்டாச்சு. இப்போ பின் சைடு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வெந்துருச்சு. கலர் நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருவோம். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்போது எந்த எடுத்து வந்து வச்சுருவோம். ரொம்ப கறியும் விட்டுறக்கூடாது, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து பொரிச்சு வச்சு எடுத்துப்போம். நம்ம வந்து பெரிய பீஸாக போட்டுருக்கறனால ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் போட முடியாது. ஸோ நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேட்ச் இல்லை மூணு பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க, சிக்கனோட அளவுகளை பொறுத்து. இப்போ ஒரு சைடு வெந்துட்டு திருப்பி போட்டுடலாம். இப்போ பின் சைடும் பிரட்டி போட்டாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பின் சைடு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ரெண்டு சைடு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துருவோம். இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுட சுட சூப்பரான நல்ல lay's chicken ரெடி ஆகிடுச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீங்கள் உங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கினீங்கன்னா எப்போதுமே வந்து குழம்பு கிரேவி இந்த மாதிரியே செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது காம்பினேஷனோட டொமேட்டோ கெச்சப்பை சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய டிஷ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய சிக்கன் ரெசிபிஸ், கேஎஃப்சி ஸ்டைலில் சிக்கன்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.